போடி நாகலாத்துல இருந்து பேசுறோம். கிட்டத்தட்ட 4 வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கோம். கிட்டத்தட்ட 30 வாடி இறங்கி இருக்கு. ஒரு வாடியில கூட பிடிபட்டதே இல்லை. எல்லா வாடிலையும் வெற்றி தான். நாங்க வந்து எங்க வாழ்க்கையே மாடுக்காக தான். காளையே கோவில். டோக்கன் இப்பெல்லாம் டோக்கன் கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. எல்லாம் ஆன்லைன்ல போட்டு கட்சிக்காரங்க எல்லாம் விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது இல்லாம தள்ளுவாடியை போட்டு ரொம்ப எங்களுக்கும் சிரமமா இருக்கு, மாடுக்கும் சிரமமா இருக்கு. இதை மட்டும் கொஞ்சம் கவர்மெண்ட் இது பண்ணா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். மாடு வளர்க்குறவங்க எல்லாத்துக்கும். மாடு அண்டா வாங்கியிருக்கனே. இதுக்காண்டி எல்லாரும் வெளியூர்ல படிக்கிறோம். இதுக்காண்டி எல்லாரும் லீவ் போட்டு வந்திருக்கோம் மெனக்கட்டு. மாடுவே எங்களுக்கு குல தெய்வமே.
நான் சிவகங்கை மாவட்டம் கட்டமோட்டையில இருந்து வரோம். இந்த மாடு ஒரு 5 வருஷமா வளர்க்குறோம். டெய்லி இதுக்கு பருத்தி விதை இது வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா செலவு ஆயிருக்கு. வாடகை, வண்டி வாடகை 3000 4000 ஆயிருது. இதனால பிரயோஜனமே கிடையாது. பரிசு நாங்கள் அங்கிருந்து வந்திருக்கோம். சிவகங்கை மாவட்டத்துல இருந்து இந்த அண்டா தான் போடுறாங்க. பரிசுக்காண்டிலாம் நாங்கள் வரல, பேரு புகழுக்காண்டி தான் நாங்கள் வர்றோம்.
Ayyampatti very very worst.
Waste. அதுக்கு அவனியாபுரம் கூட பரவாயில்ல ஓரளவு. இது ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க.
போட்டு என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கால் இறங்கி போச்சு.
இந்த வட்டம் ஒரு மாடு உதஞ்சி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் இப்ப காலில் கிண்ணி இறங்கி பெரிய ஆஸ்பத்திரி சேர்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ அது மாதிரி அவுத்துட்டு வர்றோம். எங்க அத்தனை மாடு அந்த மாதிரி அவுத்துட்டு வர்றோம். இப்போ.
அண்டா போறாங்க. கோயில் மாண்ணே.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்புல இருந்து வந்திருக்கோம். இங்கே சல்ட்டு வந்தோம். நல்லா மாடு வந்து சிறப்பாக வந்துச்சு மாடு. ஆனால் மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னா, பெறவாடியில் வந்து சரியான தள்ளுவாடி, மிக மிக அடி வாங்கி மிதி வாங்கி சரியான மாடுலாம் கீழே படுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு எந்த ஆண்டுமே இங்கே அப்படி கிடையாது.
இந்த வருஷம் மட்டும் கிடையாது.
இன்னைக்கு சரியான தள்ளுவாடி கஷ்டப்பட்டு இங்க வரலாம் மாடு சரியான இன்னைக்கு தள்ளுவாடி தான். ஆனால் இருந்தாலும் கஷ்டப்பட்டு நாங்கள் மாடு அவுத்துட்டோம். இன்னைக்கு மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு ஊத்துறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஊர் மக்களுக்கு பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நல்லபடியான மாடு நல்லா நல்லா அதிகமா நல்ல மாடுகள் வந்துச்சு. இன்னும் சில மாடுகளுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து இன்னும் கொஞ்சம் தேவை. ஐயம்பட்டியில வந்து இந்த மாதிரி எந்த ஆண்டு நடந்தது கிடையாது.
கண்டிப்பா.
வராத தள்ளுவாடி இந்த வாட்டி மட்டும்தான் ஐயம்பட்டியில. ஐயம்பட்டி வந்து இன்னும் மேலும் மேலும் பேர் வாங்கணும் சொல்லிட்டுனால அதனால இன்னும் கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து பொதுமக்களும் இன்னும் போலீஸ் சப்போர்ட் பண்ணணும். மாடு நிறைய இன்னும் சிறந்த மாடுகள் நிறைய பரவாயில்ல நிக்குது. அதெல்லாம் நீங்க கலெக்டருக்கு ஊர் பொதுமக்கள் இன்னும் மேலும் மேலும் பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோங்க.